ஒரு மிக பெரிய அன்பாய் பார்க்கப்படுகிறது ஒரு தாயின் அன்பு. ஏன்னா இந்த தாய் தான் குழந்தையை பார்ப்பதற்கு முன்பாகவே நேசிக்க தொடங்கிடுறாங்க. தான் வயிற்றுல இருக்கிற குழந்தை எப்படி இருக்கும்னே தெரியாது, ஆனா ரொம்ப நேசிச்சிடறாங்க. வித்தியாசமான நிலையில பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் அப்படின்றவங்க வந்து பிள்ளை மேல அன்பை வச்சு அவங்களுக்கு அதுதான் எல்லாம். நிபந்தனை இல்லாத ஒரு அன்பிற்கு உதாரணமாக ஒரு தாயின் அன்பு பார்க்கப்படுது. ஆனா இதை பார்க்கிலும் உன்னதமான அன்பு யாருன்னா பரமபிதா. ஆண்டவர் உன்னை ஓவர்டேக் பண்ணிட்டாருன்றாரு. அன்பு என்பது உணர்வை தாண்டி அது ஒரு தீர்மானம். Love is a decision. Love is not just feeling. உங்களுக்கு தெரியுமா, அன்பு என்பது வெறும் உணர்வல்ல. இன்னைக்கு பல நேரத்தில் உலகத்தில் அன்பை கொச்சைப்படுத்திட்டோம். எனக்கு அன்பு கூறணும்னே தோணல, தோன்றுனா அன்பு கூறுகிறதுக்கும் தோணாதப்ப தள்ளி இருக்கிறதுக்கு பேர் அன்பு கிடையாது. நீ எப்படி இருந்தாலும் உன்னை நேசிக்கிறேன் என்கிற ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க பாத்தீங்களா, that is love. அவன் பாருங்க, இன்னைக்கு உலகத்துல அன்பு எப்படி தொடங்குதுன்னா, அன்பு எதையோ நான் பேஸ் பண்ணி தான் வருது. அவங்க அழகா இருக்காங்க, அதனால எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க நான் விரும்புற மாதிரி பேசுறாங்க, அதனால எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க நான் எதிர்பார்க்கறத எனக்கு தரேன்னு சொல்றாங்க, அதனால எனக்கு பிடிச்சிருக்கு. இன்னைக்கு திருமணங்கள்லாம் எப்படி செய்யப்படுது? இன்னைக்கு நம்ம ஊர்ல பாருங்க, என்ன அப்பா அம்மாலாம் சொல்லுங்க, நீங்க தானே பொண்ணுக்கு மாப்பிள்ளை, பையனுக்கு பொண்ணெல்லாம் பாக்குறீங்க, என்ன கண்டிஷன் வச்சிருக்கிறீங்க? நம்ம கண்டிஷனே எப்படி இருக்குன்னா, நம்ம தகுதிக்கு இருக்கிறாங்களா, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அவங்க வசதியா இருக்கிறாங்களா, நமக்கு செய்வாங்களா, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சு அதுல லவ் வரணும்னு நினைக்கிறோம். தேவனுடைய அன்பு எதிர்பார்த்து வரல, எதிர்பாராமே அவர் நம்ம அன்பு வச்சிருக்கிறார். எதையும் எதிர்பாராமல் என்னை நேசிக்க அவர் தீர்மானித்து விட்டார். காட்ஸ் லவ் அப்படின்றது என்ன தெரியுமா? நீங்க நல்லவங்களா இருப்பீங்கன்றதுக்காகவோ நல்லவங்களா இருக்கிறீங்களான்றவோ இல்லை. அதை தான் நான் சொல்லுவேன், உங்களுடைய மிக மோசமான நிலையில் உங்களை நேசித்த தேவனுடைய அன்பு. உங்களை பெஸ்ட் டைம்ல பார்த்து உங்களை நேசிக்கலங்க. சர்ச்சில் வந்து நீங்க முக்காடு போட்டு இப்படி கரங்களை உயர்த்தி ஆராதிக்கும் போது அடாடாடாடாடா, இது மாதிரி யாரும் ஆராதிக்க முடியாது, இதுதான் என் பிள்ளைன்னு சொல்ல, கெட்ட வார்த்தை பேசிட்டு பைப் அடியில் நிற்கும் போது ஆண்டவர் சொல்றாரு I love யூங்கிறார். உங்களை பத்தி சொல்ல, காமனா சொல்றேன். இருக்கிறதுலே ஒஸ்டான ஸ்டேஜில் இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு I love you, I love you. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இப்போ அதனாலதான் என்ன பண்றோம்னா, ஆண்டவரை பிரியப்படுத்துறதுக்காகவே சிலதை மேக்கப் போட்டு செய்யறோம் நம்ம. நான் சொல்றேன், ஆண்டவரை பிரியப்படுத்த நீங்க அப்படி நடிக்கவே வேணாம். ஆண்டவரே நான் இதாயா என்னுடைய உண்மையான நிலைன்னு சொன்னால் அவர் சொல்வார், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு. உங்களுடைய மிக மோசமான நிலையிலும் உங்களுடைய நிஜத்தை பார்த்து காதலிக்கிற ஒரு தேவன் இருப்பார் என்றால் அவர்தான் சர்வ வல்லமை உள்ள தேவன். He loves you as you are. உங்களை இருக்கிற வண்ணமாவே நேசிக்கிறாருங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க கரெக்ஷன்லாம் பண்ணிட்டு வர வேண்டாம், உங்களை கரெக்ட் பண்றவர் அவர் தாங்கிற. உங்களை correct, allow his love to correct you. அவருடைய அன்பே உங்களை சரி பண்ணுங்கிற. அவருடைய அன்பே. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவர் உன்னை ஏத்துக்கணும்னா நீ இதை மாத்திக்கோ அதை மாத்திக்கோங்கிறாங்க. நான் சொல்றேன், அவர்கிட்ட வந்தா அவரே எல்லாம் மாத்துவாருங்கிறேன்.
அவர் மாத்துவார் உங்களை, அவர் மாத்துவாரு. நீங்க உங்களை நம்மளால மாற்ற முடியாம தானே கஷ்டப்படுறோம். நம்மளால மாற்ற முடிஞ்சா என்னைக்கோ மாறி இருப்போமே. என்னால முடியல, ஆனாலும் அவர் என் மேல் வைத்த அன்பினாலே அவர் என்னை உருமாற்றுகிறார், உருமாற்றுகிறார். இந்த இடத்துல அவர் சொல்றாரு, இஸ்ரவேலை பார்த்து பேசுறாரு, பூச்சக்கரத்தில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் you are a treasure to God. நீ தேவனுக்கு ஒரு பொக்கிஷம் யா, நீ ஒரு சுதந்திரவாளி, நீ ஒரு சுதந்திரம். ஏன்னா நீ திரட்சியா இருக்கிறன்றதுக்காக அல்ல, அழகா இருக்கிறன்றதுக்காக அல்ல, ஞானமா செயல்படுறதுக்காக அல்ல, நீ ரொம்ப கொஞ்சமா இருந்தாலும் ஸ்டில் காட் லவ்ஸ் you. அவர் உன் மேல அன்பு வச்சிட்டாரு, அவர் உன் மேல அன்பு வச்சிட்டாரு. அன்பை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அன்பு, அன்பு, லவ். இந்த உலகத்துல ஹையஸ்ட் லவ், ஒரு மிகப்பெரிய அன்பாய் பார்க்கப்படுகிறது ஒரு தாயின் அன்பு. ஏன்னா இந்த தாய் தான் குழந்தையை பார்ப்பதற்கு முன்பாகவே நேசிக்க தொடங்கிடுறாங்க. தான் வயிற்றுல இருக்கிற குழந்தை எப்படி இருக்கும்னே தெரியாது, ஆனா ரொம்ப நேசிச்சிடுறாங்க, ரொம்ப நேசிச்சிடுறாங்க. அது யாரு மாதிரி இருக்கும்? அப்பா மாதிரி இருக்குமா, அம்மா மாதிரி இருக்குமா, முடி நிறையா இருக்குமா, இல்ல மொட்டையா இருக்குமா, ஒண்ணுமே தெரியாது. ஆனா பயங்கர அன்பு வந்துருது. அது ஹைட்டா வளருமா, குள்ளா வருமா, வித்தியாசமான நிலையில பிள்ளைகள் பிறந்தாலும் பெற்றோர்கள் அந்த அந்த தாய் அப்படின்றவங்க வந்து பிள்ளை மேல அன்பை வச்சு அவங்களுக்கு அதுதான் எல்லாம். நிபந்தனை இல்லாத ஒரு அன்பிற்கு உதாரணமாக ஒரு தாயின் அன்பு பார்க்கப்படுது. ஆனா அதையும் தாண்டி உங்களுக்கு சொல்றேன், இதை பார்க்கிலும் உன்னதமான அன்பு யாருன்னா தேவனுடைய அன்பு. அதனாலதான் இயேசு சொல்றாரு, தகப்பன் உன்னுடைய, நீ உன் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிஞ்சிருக்கிற, நீ பொல்லாதவன், நீயே இவ்வளவு செய்வேனா பரமபிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். ஆண்டவர் உன்னை ஓவர்டேக் பண்ணிட்டாருன்றாரு. உன்னுடைய லவ்வே ரொம்ப பெருசா உலகத்துல பேசப்படும் போது அவருடைய அன்பு அதை பார்க்கிலும் மேலானது. He loves you so much. Amen.